இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: புளி ஒரு லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் புளி, ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு ஸ்பூன் எல்லாம் கலந்த குழம்பு பொடி, பச்சை மிளகா, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு மூணு பூண்டு, கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ மிளகா பொடி போட்டுக்கலாம். இப்போ புளியை ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அப்புறம் மீன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுன்னா நல்லா வெந்துடும். இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஓ, மணக்க மணக்க நெத்திலி மீன் குழம்பு ரெடி.